மாத்தூர் வடக்கு ஒன்றியம் சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் 72ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு தெருமுனை பிரச்சார கூட்டம். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் திமுக மாத்தூர் வடக்கு ஒன்றியத்தின் சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் 72ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு தெருமுனை பிரச்சார கூட்டம் குன்னத்தூர் ஊராட்சியில் வடகனூர் கிராமத்தில் இன்று நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தலைமை மாத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் குணா வசந்தரசு தலைமையில் நடைபெற்ற திருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு முன்னிலை முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் விஜயலட்சுமி பெருமாள், ஒன்றிய துணை செயலாளர் மூர்த்தி, ஒன்றிய பொருளாளர் பெருமாள், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் எஸ் எஸ் சங்கர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சசிகலா பெருமாள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக தலைமை கழக பேச்சாளர் கரூர் முரளி கலந்து கொண்டு திமுக சாதனைகளை தெருமுனை பிரச்சாரத்தில் மக்களிடையே எடுத்துரைத்தார். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பொதுமக்களிடையே தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் பேசி 3 உறுதிமொழியை திமுகவினர் மேற்கொண்டார். உறுதிமொழி: தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், இதுதான் ஒரே இலக்கு என்று தெருமுனை பிரச்சாரத்தில் பொதுமக்கள் இடையே உறுதிமொழி மேற்கொண்டார். நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் கதிரவன், தலைமை செயற்குழு உறுப்பினர் செந்தில், பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் கதிர்வேல், மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் உதயகுமார், கல்கண்டு பூபதி ஆகிய கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.